உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்று நாம் எதை பற்றி பார்க்க இருக்கோம்னா, கோபிச்செட்டிப்பாளையத்தில் இந்த விதைகளுக்கான திருவிழா நடைபெறவிருக்கு. அந்த திருவிழாவை பற்றியும் அதில் என்ன நிகழ்வுகள் நடக்க இருக்கிறதுங்க அப்படிங்கிறத பற்றியும் ஒரு கலந்துரையாடலா மக்கள் ஜங்ஷன் சங்கர் மாமனும் அந்த நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளரும் பேசிய ஒரு காணொலியை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறோம். எதுக்காக இந்த காணொலின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். கடைசி விவசாயின்னு ஒரு படம். அந்த படத்தில் ஒரு அழகிய வசனம் இருக்கும். என்னன்னா, உனக்கு ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை விதைப்பை இல்லாமல் பிறந்தால் உனக்கு அந்த வழி என்னன்னு தெரியும்னு ஒரு கடைக்காரரை பார்த்து ஒரு முதியவர் பேசிட்டு போயிடுவார், ஒரு விவசாயி பேசிட்டு போயிடுவார். அது கொஞ்சம் அந்த கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தோம்னா அந்த விவசாயிகளுக்கும் விதைக்குமான ஒரு நெருக்கம்ங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருது சமீப நாட்களா. அந்த ஹைபிரிட் பயிர்களை நாடி நம்ம போக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். காரணம், விளை வைத்த பயிருக்கு விலை சொல்லும் அருகதை கூட நமக்கு இல்லாமல் இருக்கிறோம் இல்லையா? அந்த ஒரு காரணத்தால அதை எப்படி சரி செய்வது, இல்லை இந்த விதைகளை மீட்டெடுப்பதன் மூலமாக இனிவரும் காலங்களில் விவசாயிகளுக்கு ஏற்படும் நன்மைகள், அதை எப்படி வணிகமயமாக்குவது அப்படிங்கிறதையெல்லாம் தெளிவாக அந்த விதை திருவிழாவில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தெளிவாக கொண்டு வந்து அதை விவசாயிகள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதே நோக்கமாக கொண்டிருக்காங்க. அப்படி நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுக்கு நாமும் ஆதரவு கொடுக்கும் கொடுப்போம். பின்வருமாறு அந்த காணொலியை உங்களுக்காக இணைத்திருக்கிறோம். அனைவரும் பார்த்துட்டு அவசியம் சென்று கலந்து கொள்ளுங்கள்ங்கிறது எங்களுடைய கருத்தாக இந்த இடத்துல முன்வைக்கிறோம்.
திரு உழவர் ஆனந்த் ஐயா நம்ம கூட இருக்காங்க. இவங்க வந்து பாரம்பரிய விதை சேகரிப்பாளர். இவங்க வந்து உணவு மற்றும் விதை திருவிழா, விதை மற்றும் உணவு திருவிழா அதை பற்றி அதை வந்து நடத்துகிறதா இருக்காங்க. அதை பற்றி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நீங்கள் வந்து விதை மற்றும் உணவு திருவிழா வந்து நடத்துகிறதா இருக்கீங்க. அது என்ன தேதியில் எங்கே நடத்துறீங்க, என்னென்ன விஷயம் அதில் பங்கேற்கப்படுது?
இப்போ வந்து erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிற ராமாயம்மாள் திருமண மண்டபத்தில் இந்த கொங்கு மண்டலத்துக்கான பாரம்பரிய விதைகள் மற்றும் உணவு திருவிழா நடத்துகிறதா திட்டமிட்டிருக்குங்க.
ஓகே. ஆ ஓகே.
வருகின்ற இருபதாம் தேதி, அதாவது இருபது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காலையில் எட்டு மணியிலிருந்து சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் இந்த திருவிழா ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்குது. இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு என்னன்னா, விவசாயத்தில் எல்லாருமே விவ விவசாயிகளுக்கும் விதைகளுக்கும் கொஞ்சம் நிறைய கேப் வந்துருச்சுங்க ஆக்சுவலாக. ஏன்னா அவங்களுக்கு விவசாயிகள் எல்லாமே விதையை விட்டுட்டு வெளியில வந்துட்டாங்க. அந்த விதைகளை மறுபடியும் மீட்டுருவாக்கம் செய்யணும், அந்தந்த பகுதிகளுக்கான விதைகளை விவசாயிகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான நோக்கம். அப்போ அந்த இப்போ erode அப்படிங்கும்போது மஞ்சள், நெல் பயிர் பண்ணுறாங்க. மற்ற அந்தந்த ப அந்தந்த கிராமத்துக்கான அடிப்படை உணவு தேவைகளை பூர்த்தி செய்கிற விவசாயத்துக்கு விதைகள் முக்கியத்துவம் அப்படிங்கிற உணர்த்துங்க ஒரு நோக்க பெருநோக்கத்தில் தான் இந்த விதை திருவிழா சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்குது. அந்த இங்கே வந்து பலதரப்பட்ட தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்க இருக்கிற பலதரப்பட்ட விதைகளோட தொகுப்பு இங்கே நம்ம வந்து காட்சிப்படுத்துறதுக்காக இருக்கிறோம். நம்ம அதுல இது ஏன்னா விதை மட்டும் உற்பத்தி பண்ணி நம்ம பண்ண பண்ணா இருந்தா பரவாயில்ல, நம்ம பாரம்பரிய உணவும் தேவைப்படுது இந்த பகுதிக்கு.
ம் ம்
ஏன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு விதமான உணவுகள் உற்பத்தி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அப்போ கொங்கு மண்டலத்துக்கான ஒரு உணவும் நம்ம அறுசுவை உணவும் கொடுக்கும்போது மக்கள் வந்து பாரம்பரிய உணவு சமைக்கிறதும் சாப்பிட்றதும் ஒரு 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 முக்கியமான நிகழ்வாக இருக்குங்கிறதுனால இந்த உணவு திருவிழாங்கிறது நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோங்க.
ஐயா ஐயா ஓகே ஐயா. இப்போ வந்து உணவு திருவிழாவில் என்னென்ன உணவுகள் வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்கீங்க?
பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி வகை உணவுகள் தான் நம்ம அடிப்படை நிறைய சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
இப்போ நம்ம வந்து வட இந்திய கலாச்சாரம் வந்ததுனால கோதுமை உணவுகளை சேர்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம.
ம்
இதை தாண்டி நம்ம சிறுதானியத்தில் எவ்வளோ உணவுகள் இருக்குது, பாரம்பரிய அரிசியில் என்ன மாதிரி உணவுகளை நம்ம வந்து உடலுக்கு ஏற்றுக்கும் போது நம்ம உணவு நம்மளோட உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். நிறைய உணவுகள் நம்ம எப்படின்னா நம்ம பசியை போக்குறதுக்கு மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அதை தாண்டி இதில் நிறைய உணவுகளில் மருத்துவ குணம் இருக்குது.
ம்
நம்ம வந்து மருந்து மாத்திரைகளை குறைச்சி நம்ம வந்து ஒரு ஆரோக்கியமாக வாழ்றதுக்கான ஒரு சில உணவு வகைகளை நம்ம காட்சிப்படுத்துகிறோம்.
ம்
அது மூலியமா மக்களிடத்துல ஒரு ஆரோக்கியத்தை, ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குறதுக்கு தான் இதனோட மிக முக்கியமான நோக்கங்க.
ஐயா, இப்போ வந்து எத்தனை ஸ்டால் அங்கே வர்றாங்க ஐயா?
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பது ஸ்டால் இருக்கு. விதைகளுக்கு மட்டுமே ஒரு பத்து தமிழ்நாடு முழுக்க இருக்க விதை சேகரிப்பாளர் எல்லாமே நாம் வந்து அங்கே பலதரப்பட்ட விதைகளை காட்சிப்படுத்துகிறோம். இது வந்து நெல் விதைகள் இருக்குது, பாரம்பரிய காய்கறி விதைகளுக்கு இருக்குது, அடுத்தது தான் பார்த்தீங்கன்னா வாழை ரகங்கள், மஞ்சள் ரகங்கள், இப்படி கிழங்குகள், இது பட் இப்படிப்பட்ட பலதரப்பட்ட விதைகளையும் விவசாய அந்தந்த பகுதிகளான விவசாயிகள் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக செயல்பட்டு இருக்கிறோங்க.
ம் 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 ஓகேங்க.
இது முதல் முறையாக நடத்துகிறோம். ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி கொங்கு மண்டலத்தில் நம்ம வந்து ஏன்னா இந்த மாதிரி அக்ரி இண்டெக்ஸ் மாதிரி பெரிய பெரிய கண்காட்சி தான் நடத்திட்டு இருக்காங்க.
ஓ ம் ம்
அப்போ இது எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் இயற்கை விவசாயிகள், அவங்களுக்கான விதைகளுக்கான ஒரு ஒன்று கூடல் மற்றும் திருவிழா அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக இங்கே பதிவு பண்ணுறோங்க.
ஓகே. இப்போ விதைகள்லேயே அரிய விதைகள் அப்படின்னு சொன்னால் என்ன விதைகள்ங்க ஐயா இருக்கும்?
இப்போ நம்ம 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 முன்னோர்கள் இருந்த விதைகள் எல்லாமே நம்மளுக்கு அரிய விதைகள் தாங்க.
ஓ
இப்போ நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம சிறுதானியங்கள் அப்படிங்கிறது நம்ம நம்ம தாத்தா காலத்தில் சிறுதானிய உணவு நம்ம கம்பும் கூழும் சா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவது இப்போ வந்து இந்தியா முழுக்க வந்து சிறுதானிய ஆண்டா அறிவித்து நமக்கு வந்து அந்த ஒரு நிறைய கொண்டு வரணும், அரசாங்கமே இந்திய அரசாங்கமே கொண்டு வரணுங்கிற காலகட்டத்தில் இருக்கிறோம்.
ம் ம்
அப்போ நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் எந்தெந்த உணவுலாம் இருந்துச்சோ அது எல்லாமே ஆரோக்கியமான உணவு.
ம்
இன்னொன்று உணவுல நம்ம நிறைய நம்ம வகைப்படுத்தல் இருக்குங்க. இப்போ தக்கா நிறைய பன்மயம், விதைகளோட பன்மயம் நிறைய இருக்கு. இப்போ தக்காளியில் ஏகப்பட்ட ரகங்கள் இருக்கு, வெண்டங்காய் ஏகப்பட்ட ரகங்கள் இருக்கு.
ம்
அப்ப அத்தனை ரகங்களும் அத்தனை சுவைகளும் உடம்புக்கு போனாதான் ஆரோக்கியம் கிடைக்குங்கிறத நம்ம மக்களிடத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத. ஏன்னா சுவையை கொடுத்தாதான் நம்ம வந்து அது உணவாகவும் நம்மளுக்கு ஆரோக்கியமாகவும் கிடைக்கும் அப்படிங்கிறத. நம்ம சுவைங்கிறத நம்ம வந்து எப்படின்னா அஜினோமோட்டோவோ இல்லை நம்ம வந்து கெமிக்கல் போட்டு தான் நம்ம சுவையை நம்ம அறிய வேண்டியதாக இருக்குது. அப்போ இயற்கை உணவுலேயே நம்ம சுவைகள் இருக்குது.
ம்
அந்த சுவைகள் மரபு சுவைகள்னு சொல்கிறோம் நம்ம ஆக்சுவலாக. இப்போ பாரம்பரிய சுவைகள்னு சொல்கிற போது மரபு சுவைகள் தான் நம்மளோட அடிப்படை கொண்டு போகிறோங்க.
ம்
அதை வந்து மக்கள் இடத்துல ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் போது அதுக்கான சந்தை கிடைக்கும். அது மூலியமா விவசாயிகள் அந்த பொருளை உற்பத்தி பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால தான் நம்ம இந்த முக்கியமான நிகழ்வு ஏற்படுத்துறோங்க.
இப்போ எ- எவ்வளவு பேர் கலந்துக்குவாங்க, அதை எவ்வளவு பேர் வருவாங்கன்றதை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஒரு இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கலந்துக்குவாங்க அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம திட்டமிட்டிருக்கோம். ஏன்னா இது வந்து ஒரு கல்யாண மண்டபம், திருமண மண்டபம் அப்படிங்கிறதுனால நம்ம அந்த இடத்துல நம்ம வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம்.
சரிங்க.
இது erode முழுக்க இருக்கிற விவசாயிகள், பொதுமக்கள் கிட்ட நிறைய பரப்புரை செஞ்சிருக்கிறோம். அப்ப தமிழ்நாடு முழுக்க இருந்து விவசாயிகளும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களும் இயற்கை அங்காடி வச்சிருக்கிறவங்களும் வந்து இங்க வந்து பொருட்களை காட்சிப்படுத்துறாங்க.
ம்
சிறப்பான முறையில சமையல் தாங்க. இப்ப நீங்க நிறைய உணவு நம்ம விதைகள் இருக்குங்க, உற்பத்தி பண்ணிடுறோம்.
ம் ம்
அந்த உணவு எப்படி சமைக்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது. இப்ப சிறுதானியத்துல பொங்கல் செய்யணும் அப்படிங்கிறது மக்களுக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வு இல்லை.
ம்
அதை வந்து அங்க சமைச்சு உணவாகவும் நம்ம பகிர்றோம் சொல்லுங்க.
ம் இப்போ உணவும் ஓகே.
உணவும் சாப்பிட கொடுக்குறோம், உணவும் கிடைக்குதுங்க.
என்னென்ன உணவுகள் ஏதாவது ஐடியா இருக்கு?
சிறுதானியத்தில் இருக்கிற எல்லா உணவுகளும், சிறுதானியத்தில் ஏகப்பட்ட உணவுகள் இருக்கு.
ஆ ஆ
ப்ளஸ் நம்ம பாரம்பரிய அரிசியில் இருக்கிற சீரக சம்பா, பொன்னி, அந்த மாதிரி எல்லா ரகங்களையுமே நம்ம வந்து அங்கே உணவாகவும் நம்ம கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கொடுத்துட்ருக்கோங்க.
இப்போ அங்கே வர்ற விவசாயிகளுக்கு அல்லது மக்களுக்கு ஏதாவது பயிற்சி வகுப்புகள் சொல்லித் தர்ற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்குங்களா?
இல்லை, இந்த நிகழ்வு ஒன்று கருத்தரங்கம் மட்டும்தான். இந்த ஒரு நாள் நிகழ்வுங்கிறது ஏன்னா அவங்களுக்கு பயிற்சி வகுப்புகள்ங்கிறது தனித்தனியாக கொடுக்க முடியும்.
ஓகே. ஆ ஆ
இப்போ இது வந்து வல்லுநர்கள், இப்போ பாமையன் அப்படிங்க பாமையன் மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற இயற்கை விவசாயம் சார்ந்த முன்னணி வல்லுநர்கள் அவங்க மூலியமா விவசாயிகளோட கருத்து, இது வந்து ஒரு கருத்தரங்கம் தான் இப்போதைக்கு நடத்துகிறேங்க.
ம் ம்
பயிற்சிங்கிறது அடுத்த காலகட்டத்தில் அந்த பகுதிகளுக்கான விவசாயிகளுக்கு என்னென்ன தேவைங்க நான் புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை, இல்லாட்டி நம்ம ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை நம்ம பயிற்சி வகுப்புகளை அந்தந்த பயிர்களுக்கான பயிற்சிகளை நம்ம வந்து அந்த தேவைகளுக்கு ஏற்ப நம்ம வந்து திட்டமிடலாம் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களோட அடிப்படை நோக்கங்க.
ம்
ரெண்டு விஷயங்க, விவசாயிகளுக்கு பயிற்சி ப்ளஸ் அவங்களுக்கான இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கணும், அதை தாண்டி உற்பத்தி பண்ண பொருட்களை விற்பனை செய்யணும், அதுக்கான ஒரு சந்தையாகவும் இங்கே இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த நிகழ்ச்சியோட மிக முக்கியமான நோக்கங்க.
ம் ம் சரிங்கய்யா. இப்போ வந்து அந்த ராமாயம்மாள் மண்டபத்துக்கு வேறு வேறு மாவட்டத்திலேருந்து வர்றாங்க அப்படின்னா அங்கே வர்றது எப்படி வரணும், அதை கொஞ்சம் வழி தடங்கள் கொஞ்சம் சொல்லுங்க.
பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாங்க. ஒரு
erode பேருந்து நிலையமா? எந்த பேருந்து நிலையம்? கோபி.
erode பேருந்து இல்லைங்க, ஈரோடுல இருந்து கோபி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு அங்கிருந்து நம்ம ஒரு
கோபி. ஆ erode மாவட்டத்திலேருந்து வர்றவங்க erode மாவட்டத்திலேருந்து கோபி பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டு அங்கிருந்து
அங்கிருந்து ரெண்டு கிலோமீட்டர் நீங்க லோக்கல் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் ஒரு ஆட்டோ வச்சு கூட அங்கே வந்துடலாங்க. அது ராமைய மண்டபம்னு கேட்டால் சொல்லுவாங்க.
ராமாயம்மாள் மண்டபம் என்னன்னு. சரிங்க
நம்ம அங்கேயும் நம்ம வந்து வாலண்டியர்ஸ் நம்ம ஹெல்ப்புக்கு கொடுத்துருக்குறோம்.
சரிங்க.
நீங்கள் அங்கேருந்து நீங்கள் அவங்களோட உதவியோடு நீங்கள் அந்த மண்டபத்துக்கு ஈஸியாக வந்துடலாங்க.
இப்போ இதுக்கு யாரையாவது வாலண்டியர்ஸ் தொடர்பு எண் ஏதாவது இருக்குங்களா? ஏதாவது கேட்டு வரக்கு?
இப்போதைக்கு என் நம்பர் இருக்குங்க. அப்போ நான் நண்பர்களோட நம்பர் இருக்குது, நீங்கள் அந்த நோட்டீஸில் நம்பர் கொடுத்துருக்குங்க.
சரிங்க.
இப்போ தேவையான நான் நண்பர்களோட கேட்டுக்கிட்டு நீங்கள் வந்து நிகழ்ச்சியை கலந்துக்கலாங்க.
சொல்ல முடியுங்களா நம்பர்?
இப்போ ஏதோ ஆ சொல்லிடுங்க, சொல்லுங்கள்.
இப்போ என்னோட நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, சொல்லுங்க. Nine eight four zero nine nine six zero six five zero.
Nine eight nine eight four zero nine six zero six five zero. எந்த நேரத்தில் உங்களை தொடர்பு கொள்ளலாம்?
இல்லை, நீங்கள் பகல் நேரத்தில் எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளலாங்க.
வாட்ஸ்அப் பண்ணலாங்களா?
இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாலும் சப்போர்ட் பண்ணுறேன்.
சரிங்க. வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா இதை பற்றி?
இல்லை, இப்போ இந்த நிகழ்ச்சிங்கிறது ஏன்னா இது வருடந்தோறும் நடக்கக்கூடியது.
சரிங்க.
அப்போ விவசாயத்தில் இப்போ பொதுவாக விவசாயம்னாவே அது வந்து ஒரு இப்போ நிறைய பேர் இளைஞர்களும் மற்றவங்களும் வெட்டி ஊட்டி வெளியில் வராங்க.
ம்
அப்போ இருக்கிற விவசாயிகள் அதனோட அந்த விவசாயத்தை ஒரு நேசித்து அதை அடுத்த கட்டமாக கொண்டு போய் சேர்க்கணும். அவங்களுக்கான விற்பனை வாய்ப்பையும் விவசாயத்தை ஆரோக்கியமாகவும் மண்ணையும் மக்களையும் கெடுக்காத ஒரு இயற்கை முறையால் விவசாயத்தை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் நம்மளோட மிக முக்கியமான நோக்கம்.
ம் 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 ம்
ஆரோக்கியமான சமுதாயத்திற்கு இந்த மாதிரி ஒரு பாரம்பரிய விதைகள், விதை திருவிழா ஒவ்வொரு கிராமத்திலையும் நடக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த அடிப்படை நோக்கத்தில் செயல்பட்டு இருக்கிறேங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா. இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை பகிர்ந்து கொண்டமைக்காக ரொம்ப நன்றிங்க.
நன்றி, நன்றிங்க.
நன்றி.